ஒரு நாள் நெல்லையில பிரபலமான ஜவுளி கடைக்கு போயிருந்தேன். தரைத்தளத்துல எனக்கான துணி எடுத்துட்டு என் கணவர் துணி எடுத்து கொண்டிருந்த இரண்டாவது மாடி ஆண்கள் பிரிவுக்கு போனேன். அங்கங்க சொற்பமான மக்கள் மட்டும்தான் துணி எடுத்துட்டு இருந்தாங்க. அவர் வரும் வர வெயிட் பண்ணலாம் அப்படின்னு உட்காருவதற்கு சேரை தேடினேன். லிஃப்டை ஒட்டி 4-5 சேர் போட்டிருந்தாங்க. அதுல ஆட்கள் உட்கார்ந்திருந்தாங்க. உட்கார்றதுக்கு ஸ்டூல் கேட்டேன், எங்கேயுமே இல்லை. ஒரு சில சொற்ப மக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. மக்களை விட விற்பனை பிரதிநிதிகள் அதிகமா அங்கங்க கையை கட்டிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. 50க்கும் மேற்பட்ட விற்பனை பிரதிநிதிகள் அந்த தளத்துல இருந்தாங்க. ஆனா ஒரு ஸ்டூல் கூட இல்லை. ஆட்கள் கூட்டம் இல்லாத நேரம் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன் அங்குள்ள சேல்ஸ் கேர்ள் கிட்ட. காலையில 9 மணில இருந்து இரவு 9 மணி வரை அவங்க அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல நின்று கொண்டுதான் இருப்போம். ஆட்களே இல்லைனாலும் நின்று கொண்டுதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கொடுமை சார் இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உடல் வலியை விட ஒரே இடத்துல நிற்கிறவங்களோட உடல் வலி ரொம்ப அதிகம். காலையில 9 மணிக்கு வேலைக்கு வராங்க, 11 மணிக்கு 20 நிமிஷம் டீ பிரேக்கு, பிறகு மத்தியானம் 1 மணி நேரம் சாப்பாடு பிரேக்கு, சாயந்தரம் 4 மணிக்கு 20 நிமிஷம் டீ பிரேக்கு. மாசம் 14,000 ரூபாய் சம்பளம். ஒரு நாளைக்கு 10 மணி நேரத்துக்கு மேலாக நிற்கிறார்கள். ஒரே இடத்துல பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்துல நினைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் உங்களுக்காக நாற்காலி இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு, இத்தனை பிரதிநிதிகளுக்கும் நாற்காலி போட்டால் இட நெருக்கடி வரும் என்பதற்காக கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க அந்த பெண். பல நூறு மனிதர்களை வைத்துக்கொண்டு ஒரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றால் அது நடைமுறையில கொஞ்சம் கஷ்டம்தான், ஒத்துக்கொள்கிறேன். ஆனா கண்டிப்புடன் சேர்ந்த கருணை வேண்டாமா? வலி எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது தானே. 2-3 மணி நேரம் ஷாப்பிங் செய்யக்கூடிய நமக்கே எங்கடா உட்காரலாம் அப்படின்னு உடல் தேடுது. ஒரு நாளைக்கு இப்படி 10 மணி நேரம் நிற்கக்கூடிய மனிதர்களோட நிலைமை, ஒரே ஒரு நாள் நம்ம நின்னா ஒரு வாரம் நமக்கு உடம்பு வலிக்கும். ஒரு மனிதரை சாட்டையால அடித்தாலோ சிகரெட்டால சூடு வைத்தாலோ மட்டும்தான் கொடுமை செய்வதாக அர்த்தமா? இதுவும் கொடுமைதான். முதலாளியால தொழிலாளர்கள் கிடையாது, தொழிலாளர்களால் தான் முதலாளி. எங்கே எந்த ஒரு கடையில் விற்பனை பிரதிநிதிகள் வாடிக்கையாளர்கள் இல்லாத நேரத்தில் நிற்க வைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அது மிக கொடிய நடைமுறை கொடுமை. ஏன் இதுவரை ஊடகங்களோ மற்றவர்களோ இவர்களுக்கான அடிப்படை உரிமையை கூட கேட்கவில்லை? எல்லா மனிதர்களும் இடுப்பு வலிக்க ரத்தமும் சதையுமாக தாய் பெற்றவர்கள் தானே. இவர்கள் மட்டும் என்ன தும்மி அதனால் வெளிவந்தவர்களா? வலியும் வேதனையும் அனைவருக்கும் பொதுதானே. கடைசியாக முதலாளிகளே, பிரபஞ்சத்திற்கும் மொழி உண்டு. அது உணர்வு என்ற ஒரு மொழி. உங்களுடைய இடத்தில் உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஏழை மக்கள் வலியும் வேதனையுமாக தன் வேலையை செய்யும் பொழுது எந்த கோவிலிலோ எங்கேயும் போய் எந்த புண்ணியம் செய்தாலும் இந்த பாவத்தை கழுவ முடியாது. தயவு செய்து இந்த மக்களின் வலியை உணருங்கள். வாடிக்கையாளர் இல்லாத நேரத்தில் ஒரு சின்ன ஸ்டூல் கொடுங்கள். இப்பொழுதெல்லாம் சிசிடிவி இருக்கிறது. வாடிக்கையாளர் இருக்கும் பொழுது சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அப்பொழுது கண்டியுங்கள். எப்பொழுதுமே தண்டிக்காதீர்கள். எல்லாவற்றையும் விட மனிதம் பெரிது.